மகிழ்ச்சியான அறிவிப்பை சட்டப்பேரவை நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் மாநிலமை உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் கொடுக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தீ வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த பேரவையிலே அறிவித்து மேதகு ஆளுநவர்கள் சட்டமன்றத்திலிருந்து நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தை அங்கீகரிக்காமல் கிடப்பில் போட்டது அரசியல் சாசனத்துக்கு முரணானது எதிரானது எனவே இவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் ஒப்புதல் தர வேண்டும் கையொப்பமிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது விடுக்க இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு எனவே இந்த தீர்ப்பை திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு அரசும் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவின் தவிர்த்து ஏனைய தோழமை கட்சிகள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு மகிழ்ச்சிகரமாக நாங்கள் வரவேற்றிருக்கிறோம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா மட்டும் இவற்றுக்கான கருத்தை தெரிவிக்கவில்லை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவில்லை எனவே இவர்கள் இருவரும் மக்களின் மகிழ்ச்சிக்கு எதிர்புறமாக இருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக நிரூபிக்கப்படுகிறது மக்கள்ட்சி மாண்புகளை மக்கள் மாண்புகளை

இன்றைக்கு ஒரு மகத்தான மகிழ்ச்சியான அறிவிப்பை சட்டப்பேரவை நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் மாணவமை உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் கொடுக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தீ வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த பேரவையிலே அறிவித்து மகிழ்ச்சியை தெரித்தது மட்டுமல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் இந்த தீர்ப்பை வரவேற்கும் விதமாக கொண்டாடுகின்ற விகிதத்தில் இன்றைக்கு இனிப்புகள் வழங்கி எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் கொண்டோம். கடந்த இருபது இருபதாம் ஆண்டு முதல் மூன்று மசோதாக்கள் நிலுவையில் இருந்தது பிறகு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு ஏழு மசோதாக்கள் ஆக மொத்தம் பத்து மசோதாக்களை மேதகு ஆளுநவர்கள் சட்டமன்றத்திலிருந்து நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தை அங்கீகரிக்காமல் கிடப்பில் போட்டது அரசியல் சாசனத்துக்கு முரணானது எதிரானது எனவே இவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் ஒப்புதல் தர வேண்டும் கையொப்பமிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது அந்த பத்து மசோதாக்களையும் காலவரையின்றி கிடப்பில் போட்டது ஆளுநரை கண்டித்தது மட்டுமல்ல அவற்றுக்கான ஒப்புதல் வழங்கியதை உச்சநீதிமன்றம் தனக்கு இருக்கக்கூடிய விசேஷ அதிகாரமான ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவின் அடிப்படையில் இவற்றையெல்லாம் சட்டமாக்குகின்ற அங்கீகாரத்தை இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது எப்படி ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸுக்கு எஸ்ஆர் பொம்மை வழக்கு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வழக்காக அமைந்ததோ இந்திய வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் இன்றைக்கு விடுக்க இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது மிக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு எனவே இந்த தீர்ப்பை திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு அரசும் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவும் தவிர்த்து ஏனைய தோழமை கட்சிகள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு மகிழ்ச்சிகரமாக நாங்கள் வரவேற்றிருக்கிறோம் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் ஒரு பக்கத்தில் நின்று வரவேற்று கொண்டிருக்கிறது இந்த தீர்ப்பை மகிழ்ச்சிகரமாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா மட்டும் இவற்றுக்கான கருத்தை தெரிவிக்கவில்லை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவில்லை எனவே இவர்கள் இருவரும் மக்களின் மகிழ்ச்சிக்கு எதிர்புறமாக இருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக நிரூபி நிரூபிக்கப்படுகிறது எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் நாங்கள் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கின்ற வகையில் இன்றைக்கு இனிப்புகளை சட்டப்பேரவை வளாகத்திலே வழங்கி எங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறோம் உச்ச நீதிமன்றத்தின் உச்ச நீதிமன்றத்தின் உச்ச நீதிமன்றத்தின் சிறப்புமிக்க உச்ச நீதிமன்றத்தின் சிறப்புமிக்க தீர்ப்பின் மூலம் சிறப்புமிக்க தீர்ப்பின் மூலம் மக்களாட்சி உரிமைகளை மக்களாட்சி உரிமைகளை காத்து நிற்கும் முதல்வரை காத்து நிற்கும் முதல்வரை வாழ்த்துகிறோம் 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 மக்களாட்சி மாண்புகளை சிதைத்து வந்த ஆளுநருக்கு சிதைத்து வந்த ஆளுநருக்கு சிதைத்து வந்த ஆளுநருக்கு சிதைத்து வந்த ஆளுநருக்கு நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் நீதி

வா தீர்ப்பின் மூலம் சிறப்புமிக்க தீர்ப்பின் மூலம் மக்களாட்சி மாண்புகளை மக்களாட்சி மாண்புகளை முதல்வரை நின்ற முதல்வரை வாழ்த்துகிறோம் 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 இனி வீட்டிலேயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும் ஆட்சி பானிபூரி கிட் விவோ ஸ்டனிங் டிசைன் ப்ரோ லெவல் போர்ட்ரேட் போட்டோகிராபி பை நவ்